பத்திரிகை தர்மம் வாழ்க, பத்திரிகை தர்மம் வாழ்க, பத்திரிகை தர்மம் வாழ்க, பத்திரிகை நீதிமான்கள் வாழ்க, பத்திரிகை அரங்காக்கும் செல்வர்கள் வாழ்க, வாழ்க, வாழ்க. எதுக்காக இத்தனை பத்திரிகை ஊடகத்துக்கு இவ்வளோ வாழ்த்துக்கள் எதுக்குன்னா, தர்மத்தை காக்கிறவங்க நம்ம சென்னை தமிழ்நாட்டு பத்திரிகை ஊடகத்தினர் தான். செப்டம்பர் மாதம் ஒரு தீர்ப்பு வந்தது. தலைவருடைய மனைவி மேலே ஒரு கேஸ், போர்ஜரி கேஸ். அதுக்கு முகாந்திரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வச்சு முகாந்திரம் இருக்குது, ஆகவே நீங்கள் லதா ரஜினிகாந்த் மேலே கேஸ் போடலாம், வழக்கை தொடரலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்தது. செப்டம்பர் மாதம் வந்தது. இதுவரை போடாமல் அரங்காத்தவர்கள் அல்லவா, தர்மத்தின் தலைவர்கள் அல்லவா, அவர்களுக்கு வாழ்த்து சொல்லாமல் நம்ம வேற யாருக்கு வாழ்த்து சொல்ல போகிறோம்? தலைவர் வீட்டில் தலைவர் மனைவி இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறத சொல்கிறதுல அது கோர்ட்டு சொல்லுது. அது உண்மையா பொய்யா அது கோர்ட்டு சொல்லும். கோர்ட்டு முடிவு சொல்லும்போது நீங்கள் தீர்ப்பு எழுதிக்கங்களேன். நீங்கள் இப்போவே நீங்கள் வந்து அப்படி இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் செய்தியை போடாமல் இருக்கீங்களா, அல்லது வேறு ஏதாவது காரணமா தெரியலை. ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியலை. அந்த சட்டப்படி கோர்ட்டு என்ன சொன்னதோ அதை நான் சொல்லியிருக்கேன். போர்ஜரி செய்திருக்காரு, போர்ஜரி செய்து ஒரு செய்தியை போட விடாமல் தடுத்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு முகாந்திரம் இருக்குது அப்படின்னு பெங்களூர் கோர்ட்டு தீர்மானித்து எஃப்ஐஆரை தொடருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது செய்தியாக போடுறதில்ல இந்த தியாக பெருமக்களுக்கு என்ன தடை, என்ன தயக்கம், என்ன இதுன்னு தெரியலை. ஆனால் நமக்கு அது இருக்குங்க, தயக்கமெல்லாம் கிடையாது. ஒன்று நேர்ந்துட போகிறதில்ல, அப்படி நேர்ந்தாலும் அதை எதிர்கொள்ள தயார். என்ன, தலைவருடைய ரசிகர்கள் வந்து கண்ணாபின்னான்னு பேசுவாங்க, பேசிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வந்தது அவங்களுக்கு தெரிந்தது அதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் சும்மா இருந்துடுவேன். நீதி என்ன, நியாயம் என்ன, நீதி கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதை போடுறதுல உங்களுக்கு என்னையா தயக்கம்? சரி விடுங்க, அதை பற்றி நம்ம என்ன இது பண்ண இல்லை. தீபாவளி தீப ஒளி நெருங்கிருச்சு. முன்னதாகவே ஒரு அட்வான்ஸ் வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். நான்லாம் தீபாவளி அவ்வளோ தடபுடலாக கொண்டாடுறவன் இல்லை. தீபாவளி அன்னைக்கு என் பிள்ளைகள் வருவாங்க, அதோடு சரி சந்தோஷமாக இருப்போம், அவ்வளோதான். மற்றபடி பட்டாசு வெடித்து அந்த வயதெல்லாம் கடந்தாகிவிட்டது. சரி, இப்போ என்ன, இப்போ 3 படம் வந்தது தீபாவளிக்கு. இந்த 3 படங்களில் எந்த படங்களில் போட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தா 2 படங்களுக்கு இடையே போட்டிங்கிறாங்க. ஒன்று பைசன், பைசன் என்கிற காளமாடன், இன்னொன்று டியூடு. இந்த பைசன் என்கிற காளைமாடனில் வந்து துருவ் விக்ரம் நடிச்சிருக்காரு. விக்ரமுடைய பையன் பிரமாதமாக நடிச்சிருக்கிறதாக சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க. நான் எந்த படமும் பார்க்கல. அதே மாதிரி டியூடில் அந்த பையன் பிரதீப் ரங்கநாதன், அவருக்கே உள்ள அந்த பாடிக்கு என்ன வருமோ அதை பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த இதையும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு படங்களை பற்றி தான் கலவையான விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு தரப்பு நல்லா இருக்குது, இன்னொரு தரப்பு சுமாராக இருக்குது, இன்னொரு தரப்பில் மிக பிரமாதமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது இப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் படம் பார்த்த பிறகு தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் துருவ் விக்ரமுக்கு இது ஒரு நல்ல புதிய திருப்புமுனை அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதீப் ரங்கநாதனுக்கு மேலும் மேலும் வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே நல்ல செய்தியாக இருக்குது. சரி, அடுத்து இந்த பைசன் படத்தில் ரஜிஜா விஜயன்கிற நடிகை நடிச்சிருக்காங்க. அந்த நடிகையை பற்றி ஒரு செய்தி, அவங்களே சொன்ன செய்தியை சொல்கிறேன். கர்ணன் படத்தில் நடிச்சிருந்தாங்க. மாரி செல்வராஜ் சார் படத்தில் நடிக்கிறது தான் எனக்கு மிகவும் ஆர்வம், ஆசை. ஏன்னா அவர் கேரக்டர் அந்த மாதிரி இருக்கும். அதனால் கர்ணன் படத்தில் எனக்கு கிடைச்ச நல்ல பேர். எனக்கு அதுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட 30 படங்களில் நடிச்சிட்டேன். ஆனால் மாரி செல்வராஜ் எடுத்த படங்களில், அடுத்தடுத்து எடுத்த படங்களில் எனக்கு வாய்ப்பு இல்லை. நான் வாய்ப்பு கேட்டபோது அவர் என்ன சொன்னார்னு, உனக்கான கேரக்டர் இல்லைம்மா, உனக்கான கேரக்டர் வரும்போது நான் சொல்கிறேன், நீ வா அப்படின்னு சொன்னார். அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த படத்தில் தங்க கேரக்டர் தான், நடிப்பியா அப்படின்னு கேட்டுட்டு தான் என்னை புக் பண்ணார். எந்த கேரக்டராக இருந்தான்னா, மாரி செல்வராஜ் சாருடைய படத்தில் நடிக்கிறதுனா என்னுடைய கேரக்டர் பேசப்படும், எனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கும், என்னிடம் இருக்கிற திறமைகளை அவர் வெளிக்கொணர்வாருங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதனால் நடித்தேன். அந்த படத்தில் ஒரு காட்சி, தண்ணிக்குள்ளே குதிக்கணும், நீந்த தெரியுமான்னு கேட்டார். கர்ணன் படத்தில் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே விழுந்த காட்சி எனக்கு ஞாபகம் வந்தது. நீந்துவேன் சார், அப்படி ஓரளவுக்கு நீந்துவேன் சார்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த ஷாட் எடுத்தாங்க. ரெடி டேக் அப்படின்னு சொன்னோன்னே நான் தண்ணிக்குள்ளே குதித்தேன். தண்ணிக்குள்ளே குதித்த பிறகு தான் அதனுடைய ஆழம் என்னை எந்த அளவுக்கு கொண்டு போச்சுங்கிறது தெரியலை. சில வினாடிகள் நான் வந்து நிலைகுலைஞ்சு போனேன். சரி, நமக்கு சல ஜமாதி தான், சமாதி இங்கேயே கட்டிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் உள்ளே போனேன். எனக்கு அந்த ஆரம்பம் எப்படி வெளியே அந்த குதித்த பிறகு எப்படி வெளியே ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே தூக்கி விட்டோம்னாலும் என்னால் தத்தளிக்க மூச்சு விட முடியலை, நீந்த தெரியலை, அரைகுறை நீச்சல் கூட வரலை அந்த நேரத்தில். எதனாலேன்னு தெரியலை, பதட்டத்தினாலையா பயத்தினாலையா அப்படின்னு தெரியலை. அதனால் நான் தத்தளிச்சதை பார்த்த உடனே அவர் வெளியே நின்றுக்கிட்டு இருந்தார். நம்ம டைரக்டர் மாரி செல்வராஜ் அப்படியே குதிச்சிட்டாரு. கருப்பு கண்ணாடி போட்டிருந்தார், ஷூவை கலட்டலை, சாக்ஸை கலட்டலை, எதையுமே அப்படியே குதிச்சு என்னை தூக்கி கொத்தா தூக்கி கொண்டாந்து காப்பாற்றிட்டார். இதை நான் எந்த ஜென்மத்திலையும் மறக்க மாட்டேன். இது என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு மிக மறக்க முடியாத நிகழ்ச்சி அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. அதை ஒரு பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து நவம்பர் 11ஆம் தேதி நம்ம ஹைதராபாத் ஜூப்ளி ஹில்ஸில் ஒரு இடைத்தேர்தல் வருது. 11ஆம் தேதி இடைத்தேர்தல், 14ஆம் தேதி வாக்குப்பதிவு. இதில் வந்து இங்கே சினிமா புள்ளிகள்லாம் இங்கே தான் வேலை நடிகை வீடு இருக்குது. சமந்தா, ரகுல் பிரீத் சிங், தமன்னா, ரகுல் பிரீத் சிங், சமந்தா, இவங்க 3 முக்கிய நடிகைகள் வீடு இங்கே இருக்குது. இந்த வேடிக்கை என்னென்னா, இந்த 3 முக்கிய நடிகைகள் மேலே ஒரு டூப்ளிகேட் ஓட் கார்டு, ஓட்டிங்கு அந்த கார்டு, வாக்காளர் அட்டை, பொய்யான வாக்காளர் அட்டை தயாரிக்கப்பட்டிருக்கு. இதில் வேடிக்கை என்னன்னா, அந்த 3 பேரும் ஒரே அட்ரஸில் இருக்கிற மாதிரி வந்திருக்கு. எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கு வேலை பார்க்குது, எவ்வளவு கண்ணியவான்கள் வந்து அந்த எலெக்ஷன் கமிஷனில் வேலை பார்க்குறாங்க. இது 3 பேரும் புகழ்பெற்ற நடிகர்கள், நடிகைகள். யாரும் தெரியாத, தமன்னாவை தெரியாமல் இருக்க முடியாது, சமந்தாவை தெரியாமல் இருக்க முடியாது, ரகுல் பிரீத் சிங்கை பற்றி தெரியாமல் இருக்க முடியாது. ஆனால் இந்த 3 பேரும் ஒரே அட்ரஸில் இருக்காங்கிற சந்தேகம் அந்த எலெக்ஷன் கமிஷனுக்கே வரல. அந்த எலெக்ஷன் கமிஷனில் வேலை பார்க்குற அதி புத்திசாலிகளுக்கும் வரல. இவர்களை நம்பித்தான் நம்ம வந்து எலெக்ஷன் ஒழுங்காக நடக்குது, இந்த தேசம் நல்ல வழியில் சென்றுக்கிட்டு இருக்கு, ஆகவே குறைகள் கிடையாது, எலெக்ஷன் கமிஷன் நியாயமாக தர்மவானாக நடக்குது அப்படின்னு நம்ம இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் எந்த புண்ணியமான இது கோர்ட்டுக்கு போயிட்டாங்க 2 பேரும். காங்கிரஸ் பார்ட்டியும் கோர்ட்டுக்கு போயிடுச்சு, பிஆர்எஸ் பார்ட்டியும் கோர்ட்டுக்கு போயிடுச்சு. இந்த கோர்ட்டுக்கு போனதுனால தான் இந்த விஷயம் தெரியுது. அங்கே ஆந்திராவில் அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் இன்னும் என்னென்ன கூத்துகள் நடக்க போகுது, நடந்திருக்குன்னு தெரியலை. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அந்த அளவுக்கு நியாயமாக நடந்திருக்கு அப்படிங்கிற. ஏன்னா பிரபலமானவர்கள் பேர்லேயே கள்ள ஓட்டு வரும்போது சாதாரண இந்த தேவிமணி பேரில் கள்ள ஓட்டு வரக்கூடாதா, உள்ள உங்கள் பேரில் கள்ள ஓட்டு வரக்கூடாதா? யோசிச்சு பாருங்கள். இந்த நீதி நியாயம்னு தேடுற அரசியல் கட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எதுக்கு யோசித்து ஏதாவது ஒரு முடிவு கட்டுவாங்களா? இல்லை, அவங்களும் அதில் ஒரு பங்குதாரராக இருக்காங்கங்கிறதான் இதில் வருத்தத்திற்குரிய செய்தி. இன்னொன்று, தமிழக வெற்றிக் கழகம் வந்து அரசியல் கட்சியாக அங்கீகரிக்கப்படலை தேர்தல் கமிஷனால் அப்படிங்கிற ஒரு அதிரடி அறிவிப்பையும் வந்திருக்கு. இனி என்ன நடக்க போகுதோ பார்க்கலாம். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.